வணக்கம் நண்பர்களே, மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி பதினொன்று. உங்களுடைய ஒப்பனையை அதிகப்படுத்துங்கள். இதுதாங்க மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்ல நம்ம பேசக்கூடிய தலைப்பு. நம்ம ஒப்பனை அப்படிங்கிறதே நேர்மறையான விஷயங்களை சொல்லக்கூடியது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள், பேசக்கூடிய பேச்சுக்கள், நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளை எப்படி வச்சுக்கிறோங்கிறது எல்லாமே ஆள் மனதுக்கு போகுது. இந்த ஆள் மனது தாங்க நம்மளுடைய மனசு. இந்த மனசு வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தால்தான் நம்ம நல்லா தூங்க முடியும், நல்லா வேலை செய்ய முடியும், நல்லா எல்லா விஷயங்கள்லையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். நம்ம உடலும் நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு இந்த மனசு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மனசை எப்பவுமே ஒரு ஹாப்பியாக சந்தோஷமாக ஒரு நேர்மறையோட வச்சுக்கிறது நம்மளுடைய கடமை. ஸோ அந்த கடமைக்கு நம்ம உடலை வெளி தோற்றத்தை எப்பவுமே நல்ல ஒப்பனையாக, நல்ல ஒரு மேக்கப் அப்படிங்கிறத விட நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங், நல்ல ஒரு பாசிட்டிவான ஒப்பனை, அது அதீத ஒப்பனையை சொல்லலை நான். நார்மலாக எப்பவுமே ஒரு க்ரூமிங், நல்ல க்ரூமிங், நல்ல ஒப்பனையோடு வச்சுக்கணும்னு அந்த ஆள் மனது விரும்புது. நம்ம எப்பவுமே ஒரு லேசியாக, ஒரு மாதிரி வந்து டயர்டாக, ஒப்பனை இல்லாமல் இருந்தால் அந்த மனசு தனக்குள்ள ஏதோ இந்த உடலுக்கும் இந்த மனதுக்கும் பிரச்சனைன்னு யோசிக்கும். அதே வந்து உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கும். உங்களுடைய டெய்லி ரொட்டீன் லைஃப்பை வந்து அது பாதிக்கும். அப்போ ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு நேர்மறை எண்ணம், ஒரு வாழ்க்கை பயணத்தில் மனசுங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய எண்ணம், செயல், உங்களுடைய ஒப்பனை, இது எல்லாமே ஆள் மனதுக்கு நிச்சயம் தெரியும். நீங்கள் நல்லா எப்பவுமே ஆக்டிவாக ஒப்பனை பண்ணி நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக மூடோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். உங்கள் உடலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வியாதிகளும் எதுவும் தெரியாது. ஆனால் ஒரு சோர்வோட, ஒரு நல்ல ஒப்பனை இல்லாமல் ஒரே இடத்துல முடங்கி இருக்கும்போது தான் அந்த மனசு வந்து டிப்ரெஷனை ஃபீல் பண்ணும், பயத்தை ஃபீல் பண்ணும், ஒரு ஆங்ஸைட்டியை ஃபீல் பண்ணும். இது எல்லாமே ஒரே இடத்துல ஒப்பனை இல்லாமல் இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இந்த மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்னா, மனதோடு பேசுங்கள் அப்படிங்கிறதே மனசை சரிப்படுத்துதல் தான். மனதை சரிப்படுத்தினால்தான் உடல் சரியாகும்.
மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணமாக அமையிறது. அப்போ இதில் ஒரு பார்ட்டு மனசுக்கிட்ட சொல்கிறோம், நான் நல்லா ஒப்பனை பண்ணியிருக்கேன், நல்லா ஒப்பனை பண்ணிக்குவேன். ஒப்பனை பண்ணி வச்சுக்கிறது ஒரு நேர்மையான விஷயம். இது மனசுக்கு நீங்கள் பண்ண பண்ண போய் சேரும். அப்படி போய் சேரும்போது தான் அந்த ஆக்டிவிட்டி, அந்த ஒரு நேர்மறை எண்ணம், ஆக்டிவ் செயல்பாடு நடக்கும். நீங்கள் எப்பவுமே யூத்தாக யங்காக ஃபீல் பண்ணுவீங்க. எப்பவுமே யங்கு யூத்துங்கிறதே வந்து ஒரு விதமான ஹாப்பினஸ்ஸு, சந்தோஷம், ஒரு எதையும் முடிக்க முடியும், எதையும் தைரியமாக செய்ய முடியும்னு சொல்லக்கூடியது. அதனால தான் இந்த ஒப்பனைங்கிறது மிக மிக முக்கியம். ஒப்பனை இல்லாமல் இருக்கும்போது மைண்டுக்கு ஏஜ் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் சொல்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை சரியில்லைங்கிற ஃபேக்டர் சொல்கிறீங்க, அல்லது ஏதோ அந்த உடலுக்கு ஒரு விதமான ஸ்ட்ரேஞ்ச் பிஹேவியர் இருக்குதுங்கிறத நீங்கள் இன்டைரக்டாக சொல்கிறீங்க. ஸோ அதான் என்னென்னா, மனசுங்கிறது ஒரு எப்பவுமே ஒரு கண்ணாடி மாதிரி. அது ஏதாவது விஷயத்தை நீங்கள் செய்ய செய்ய பேச பேச அது கவனிச்சுட்டே இருக்கும். ஸோ உங்களுடைய ஒப்பனையையும் அந்த மனசு கவனிச்சுட்டே இருக்கும். அதனால் காலையில் ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்குக்கு பண்ணுறீங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, ரெஃப்ரெஷ் பண்ணுறீங்க, தென் வந்து நீங்கள் சரியான நல்ல உடைகளை அணிந்து சரியான விதத்தில் ஃபேஸை, அதே மாதிரி உங்களுடைய ஹேரு, ஃபேஸு எல்லாத்தையும் நல்ல விதத்தில் க்ரூம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டெய்லி ரொட்டீன் ஒர்க்கை பாருங்கள். அப்படி ரெகுலராக ரொட்டீனாக நீங்கள் வந்து க்ரூம் பண்ணி பண்ணி ஆக்டிவாக இருக்கும்போது ஒரு பாசிட்டிவிட்டியும் அந்த நேர்மறை எண்ணமும் உங்களுடைய மனசுக்கு போய் சேரும். இவர் ஆக்டிவாக இருக்கார், இவர் எங்கே இருக்கார், இவர் யூத்தாக இருக்கார், இவர் ஹாப்பியாக இருக்காருங்கிறது அந்த மனசு அந்த உடலையும் பத்திரமா பார்த்துக்கும். உடலுக்கு எந்த ஒரு ராங் சிக்னலையும், அதாவது வந்து எதிர்மறையான கருத்துக்களை கொண்டு சேர்க்காது. அப்படி எதிர்மறையான கருத்துக்களை கொண்டு சேர்க்காத போதே அந்த உடலானது இயற்கையாகவே நேர்மறையாக ஃபீல் பண்ணும். நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் சரியான விதத்தில் செய்யப்படும். ஸோ நம்ம எந்த சூழ்நிலையும் நீங்கள் ஒரு காய்ச்சலோ ஒரு உடல்நிலை சரியில்லாத கூட கூட நல்லா க்ரூமிங் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃபேஸ் பாத் பண்ணி அல்லது ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்அப் பண்ணி அது சரியான விதத்தில் ஹேரு ஒரு தேவையான ஃபேஸுக்கு தேவையான விஷயங்களை செய்து ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணி க்ரூமிங்காக ஒரு அட்ராக்டிவாக இருந்தீங்கன்னா அது வந்து அந்த காய்ச்சல் கூட காணாமல் போயிடும், அந்த உடல்நிலை கூட தெரியாது. ஸோ வெளி உலகமும் அதைத்தான் உங்ககிட்ட விரும்புது, அதைத்தான் பார்க்குது. ஸோ அது வந்து வெளி உலகம் விரும்புறதுக்கு முன்னாடியே உங்கள் மனசு வந்து அதை பார்க்க ஆரம்பிச்சுது. அந்த மனசு வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸை நீங்கள் க்ரூம் பண்ணும்போது உங்களுக்கே தெரியாமல் அந்த கண்ணாடியில் பார்க்கும்போது அது ஹாப்பினஸ்ஸை ஆள் மனதிலிருந்து கொண்டு வருது. அப்படி ஆள் மனதிலிருந்து அந்த ஹாப்பினஸ் பரவ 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 அது எண்ணங்கள் செயல்களாக மாறும், செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியாக மாறும். அதே மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் வெற்றியாக மாறுறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கும். இதுதாங்க முக்கியம். ஸோ உடலினுடைய ஒத்துழைப்பே வந்து மனசு சார்ந்தது. ஆள் மனது எதை நினைக்கிறதோ அதுதான் வந்து உடலின் ஒத்துழைப்பாக மாறுது. ஸோ நம்ம பே பல தடவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு க்ரூமிங் என்னப்பா இருக்குது அப்படின்னு, ஆனால் இந்த க்ரூமிங் ஒப்பனைங்கிறதுல அவ்வளோ விஷயம் இருக்குது. அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒப்பனை பற்றி பெருசாக கவலைப்பட்டது இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு மெக்கானிக்கல் வேர்ல்டு ஆயிடுச்சு, எல்லாமே நாகரிகம் அதிகமாகிருக்கு. ஆனாலும் ஒரு மனிதன் ஆக்டிவாக இருக்காங்கிறதே அவனுடைய ஒப்பனை. அது எந்த நிலையில் இருந்தாலும், ஒரு வயசானாலும் சரி, யங் ஏஜ் ஆனாலும் சரி, அல்லது மிடில் ஏஜ் ஆனாலும் சரி, எந்த ஏஜ் ஆனாலும் நீங்கள் ஒப்பனைகளை சரியான விதத்தில் சரியான நேரத்தில் பண்ணணும். ஸோ நான் வீட்டில் தானே இருக்கேன், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு விதமான ராங் சிக்னலை நீங்கள் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். நான் வீட்டில் இருந்தாலும் அல்லது எந்த வேலைக்கு போனாலும் உங்களுடைய ரெகுலராக நல்லா ஆக்டிவாக ரெஃப்ரெஷ் பண்ணி உடலை வைத்து கொள்ளுங்கள். அப்படி ரெஃப்ரெஷ் பண்ணி பண்ணி உடலை வைக்கும்போது தான் அது மனதுக்கும் உடலுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆக்டிவ்னஸை கொடுக்கும். நீங்கள் அந்த காலத்திலிருந்தே ராஜா ராணிகள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து எல்லாருமே அதிகமாக சொல்லப்பட்ட விஷயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒப்பனை. ஸோ அந்த ஒப்பனை தான் அந்த மனிதனை ஒரு முழு மனிதனாக காப்பாற்றும், முழு மனிதனாக காண்பிக்கும். அப்படி முழு மனிதனாக காண்பிக்கிறது தான் வந்து உங்களுடைய மனசுக்கு சொல்லக்கூடிய விஷயம். அப்படி மனசுக்கு முழு மனிதனாக காமிக்க காமிக்க தான் அது ஆக்டிவாக, ஒரு பாசிட்டிவாக, ஒரு எனர்ஜெட்டிக்காக வேலையை செய்யும். ஸோ மனசு அப்படிங்கிறது ஒரு பூ மாதிரி, ஒரு கண்ணாடி மாதிரி. அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் ரொம்ப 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 முக்கியம். ஸோ அந்த செயல்களில் ஒரு பாசிட்டிவிட்டி வேணும். அந்த பாசிட்டிவிட்டி எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? உங்களுடைய டெய்லி ரொட்டீன்லேருந்து ஆரம்பிக்கணும். அது நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு காலை கடன்களை செய்து எக்ஸசைஸ், வாக்கிங் எல்லாம் போயிட்டு வந்து சரியான விதத்தில் பாத் பண்ணி சரியான ஹேர் கட் ஆகட்டும் அல்லது சரியான ஃபேஷியல் ஆகட்டும், ட்ரெஸ்ஸிங் நல்ல வாஷ் பண்ண உங்களுக்கு என்ன வே ஆஃப் லைஃப் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணி எந்த ஒரு டர்ட் இல்லாமல், எந்த கந்தையானாலும் கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. இந்த கந்தை அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம்னு தெரியும். ஸோ நம்ம போடக்கூடிய ட்ரெஸ் ஒரு நல்ல ஒரு லுக்கு கொடுக்குற மாதிரியும் நல்ல ஒரு க்ரூமிங்கை கொடுக்குற மாதிரியும் இருக்கும். அது எந்த வகையான ட்ரெஸ்ஸாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நீங்கள் உங்கள் ஆள் மனதுக்கு இவர் ஆக்டிவாக இருக்கார், இவர் யங்காக இருக்கார், ஹாப்பியாக இருக்கார், நேர்மறையாக இருக்கார், அவருடைய ஒர்க்கு நல்லா போகுது அப்படிங்கிற ஃபீலை கொடுக்கும். அப்படி ஆள் மனதுக்கு ஃபீலை கொடுக்க கொடுக்கத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமில்லை, உங்களுடைய ஓவரால் ஆரோக்கியமும் ஒரு ஹாப்பினஸில் சந்தோஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகும். ஸோ ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய ஒப்பனையை என்றைக்குமே சரியான விதத்தில் வச்சுருந்தா தான் அது மனதோடு சேர்ந்தது, மனசோட லிங்க் ஆனது. உடலும் மனசும் ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆனது. உடலுக்கு ஒரு பிரச்சனைனா அது மனசுக்கு ஒரு பிரச்சனை வரும், மனசுக்கு ஒரு பிரச்சனைனா அது உடலை பாதிக்கும். அப்போ இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று லிங்க் ஆனதுனால நீங்கள் சரியான விதத்தில் ஒப்பனை பண்ணி இருந்தால் மனசு ஆள் மனதில் ஒரு ஹாப்பினஸ்ஸை, ஒரு சந்தோஷத்தை ஃபீல் பண்ணும். அது ஃபீல் பண்ண பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷம், எல்லாத்துலேயுமே ஒரு வெற்றி, ஒரு ஹாப்பினஸ் உருவாகும். அதனால் நீங்கள் எப்போவுமே காலையில் உங்களுடைய காலை கடன்கள்லாம் முடித்து ஒரு ஒப்பனை பண்ணுறது, சரியான விதத்தில் ஒப்பனை பண்ணுறது, சரியான விதத்தில் உங்களுடைய ஆடைகளை அணிவது, உங்களுடைய செப்பல்லேருந்து எல்லாமே சரியான விதத்தில் சூஸ் பண்ணி அணிகிறது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு வே ஆஃப் லைஃப் அப்படின்னு நடந்தீங்கன்னா தான் அது வந்து உங்களுடைய வயதோடு தொடர்புடையது, உங்களுடைய மனதோடு தொடர்புடையது, உங்களுடைய ஆரோக்கியத்தோடு தொடர்புடையது. அதனால் மனசுக்கு நம்ம என்ன சொல்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசுங்கிறது எண்ணங்கள், செயல்கள், இது எல்லாமே வந்து நீங்கள் செய்ய செய்ய அந்த மனசு அதை அப்படியே ஒரு அப்சர்வராக உள்ளிருந்து பார்த்துட்டே இருக்குது. நீங்கள் சரியாக ட்ரெஸ் பண்ணல, சரியாக ஒப்பனையாக இல்லை, சோ ஒப்பனை பண்ணலை, சோகமாக இருக்கீங்கன்னா அந்த மனசுக்கு அது அப்படியே ஃபீல் ஆகும். அப்போ அது சரியாக தூங்காது, சரியாக வந்து வேலைகளை செய்யாது, ஒரு விதமான ஒரு டயர்ட்னா டயர்ட்னஸோடவே இருக்கும். ஏதோ ஒரு பெயின் உள்ளே இருக்கிற மாதிரியே அந்த மனசுக்குள் இருக்கும். ஸோ அந்த பெயின் வராமல் இருக்கணும்னா நல்ல ஒப்பனைகள் கண்டிப்பாக தேவை. அதை ரெகுலராக காலையில் அந்த ஒப்பனையை முடிச்சுட்டு போங்க. அந்த ஒப்பனை நைட்டு வரைக்கும் உங்களுக்கு ஈவினிங் வரைக்கும் மெயின்டைன் ஆகிட்டுருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் வந்து உங்களுடைய சந்தோஷம் நீடித்து நிலைத்து நிற்கும். அப்போ தான் நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு ஆக்டிவ்னஸ் வரும், ஒரு நேர்மறை எண்ணம் வரும். நம்ம இங்கே தானே இருக்கோம், நம்ம நம்ம பெரிய ஒர்க்குக்கு போகலையே, நம்ம வந்து வேலை செய்யலையே, நம்ம வந்து வேற எங்கேயும் போகலையே, ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்ட்டு ஒப்பனை இல்லாமல் ஆஸ் யூஷுவல் ரொம்ப வந்து உடலை வந்து ஒரு ஒப்பனை இல்லாத முகமாகவும் ஒப்பனை இல்லாத உருவமாகவும் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு நெகட்டிவிட்டியை கொடுத்துரும். அந்த நெகட்டிவிட்டி வந்து பாடிக்கு வந்து ஒரு ராங் சிக்னல்ஸாக கொண்டு போய் சேர்க்கும். அந்த ராங் சிக்னல்ஸ் தான் நெகட்டிவிட்டி. ஸோ அந்த நெகட்டிவிட்டி வேண்டாம். இந்த மனதோடு பேசுங்களில் ம நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ஒப்பனையை என்றைக்கும் சரியான விதத்தில் வச்சுக்கணும். அது அது நம்ம போடக்கூடிய உடைகளாகட்டும், நம்ம ஹேர் ட்ரெஸ் ஆகட்டும், அல்லது ஃபேஸ் ஆகட்டும், அல்லது நம்ம நெயில் நெயில்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் சரியான விதத்தில் தனி மனித சுத்தங்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஒப்பனை, அதே மாதிரி ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் தூய்மையாகவும் அதே நேரத்தில் நம்ம ஒரு வெளியே எக்ஸிபிட் பண்ணுற மாதிரியும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் என்றைக்கும் யூத்தாக ஃபீல் பண்ண பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆள் மனதுக்கு என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஹாப்பியாக சந்தோஷமாக என்றைக்கும் யூத்தாக இருக்கிறீங்க, உங்களால் எதுவும் செய்ய முடியும்னு ஆள் மனதுக்கு சொல்கிறீங்க. அதுதான் நீங்கள் மனதோடு கொஞ்சம் பேசுகிறீங்க. அந்த மனதோடு கொஞ்சம் பேசுகிறதே இந்த ஒப்பனை தான். அந்த ஒப்பனையை சரியான விதத்தில் வச்சுட்டிங்கன்னா அதுதான் வாழ்க்கையின் வெற்றி பயணத்துக்கு உதவும். அதனால் மனசு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அது எது எதை எதெல்லாம் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குதுன்னா, உங்களுடைய ஒப்பனையை எதிர்பார்க்குது, உங்களுடைய கேரக்டரை எதிர்பார்க்குது, உங்களுடைய பிஹேவியர் எதிர்பார்க்குது, உங்களுடைய பாசிட்டிவிட்டியை எதிர்பார்க்குது. இது எல்லாம் நீங்கள் மாற்றும் போது தான் மனசை அப்சர்வ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரேஞ்ச் பிஹேவியர்ஸ் எல்லாம் அது அப்சர்வ் பண்ணிவிட்டு தூங்க விடாமல் பண்ணுது, அல்லது உடலுக்கு பல தொந்தரவுகளை கொடுக்குது. அதனால் மனசோடு கொஞ்சம் பேசுங்கள். ஒப்பனையை சரியான விதத்தில் செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள். அப்படி செய்ய செய்ய உங்கள் மனசு மேம்படும், அது உங்கள் உடலை மேம்படுத்தும். ஸோ இத்துடன் ஆரோக்கிய மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி பதினொன்று முடிந்தது. நம்ம மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி பன்னிரெண்டில் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.